ஏன் கம்பராமாயணத்துக்கும் மித்த ராமாயணத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கம்பர் தான் ராவணனை, அதாவது ராமனை வந்து கடவுளாக தான், ராமனை வந்து கடவுளாகத்தான் கம்பர் காட்டுறாரு.
ம்.
ராமனை எந்த இடத்துலையும் கம்பர் வந்து குறைச்சி பேசலை, இறக்கி பேசலை.
இறக்கி பேசல.
ஆனால் அட் the same time ராவணனையும் அவர் குறைச்சி பேசலை, இறக்கி பேசலை.
ம். ஈக்குவலாகவே வச்சு ஹேண்டில் பண்ணுறாரு
ஏன்? இந்த கேள்வி தான் இந்த கேள்வி தான் ஒவ்வொரு தமிழனுக்கும் எழ வேண்டிய ஒரு கேள்வி. கம்பன் எத்தனை, இப்போ இந்தியாவில் இருக்க எத்தனையோ புலவர்களுக்கு, எத்தனையோ அறிஞர்களுக்கு, எத்தனையோ கவிஞர்களுக்கு ராவணனை தூக்கி வைக்கணுங்கிற எண்ணமும் சிந்தனையும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கம்பனுக்கு மட்டும் ஏன் அந்த சிந்தனை? கம்பன் ஊரே ஒருத்தனை கெட்டவன்னு சொல்லும்போது கம்பன் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு டா ராவணன் நல்லவன்டான்னு ஒரு கா காப்பியத்தில் எழுதுறாரு அப்படின்னா புரிய வேண்டாம் ராவணன் தமிழன் தாங்கிறது. கம்பனுக்கு ஏன் அவ்வளோ மெனக்கெடல்? ராவணனை நல்லவனாக நிறுவ வேண்டிய மெனக்கெடல் கம்பனிடம் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பல இடங்களில் விளக்கம் கொடுப்பாரு கம்பராமாயணத்தில்.
கம்பராமாயணத்தில் ஃபுல்லாக.